என்னுடைய உயிர் பெரிதல்ல இந்த கொடி பெரிய இந்த கொடிதான் பெரிது என்று காட்டிய மாவீரன் திருப்பூர் குமரன் பிறந்த மண்ணல்லவா இந்த மண் பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் ஏற்படுத்தப்பட்டது நமது இந்தியாவில் மத கலோரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காக பாகிஸ்தானை உலக வரைபடத்தில் நான் எடுத்து தீர்வேன் சொன்னார் அதை மோடி இப்ப செய்ய போறார் அதான் மோடி திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் என்பது காஷ்மீர் பள்ளத்தாக்கில் நடந்த விபத்து என்பது அது விபத்து அல்ல பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் ஏற்படுத்தப்பட்டது நமது இந்தியாவில் மத கலோரத்தை தூண்ட வேண்டும் என்பதற்காக திரு அண்ணாமலை அவர்கள் சொன்னது போல ஒரு தீவிரவாதி சொல்வது பதில் அதுக்காக வேண்டி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் நான் படி சுமத்த முடியாது ஆனால் அதையெல்லாம் ஒரு காரணமாக வைத்து ஒன்றாக மாமன் மச்சானாக வாழ்கின்ற இந்த சமூகத்தில் இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு பூகம்பத்தை உருவாக்கிவிட்டு போவது பாகிஸ்தான் தீவிரவாத இயக்கம் ஆனால் அங்கு நடந்தது மனைவி முன்னாலே கணவனை சுட்டுக் கொண்டு ஆடைகளை அமிழ்த்துவிட்டு சாதாரண மேளம் தான் இருந்தாலும் என்னைக்கு மதிக்கக்கூடிய தலைவராக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக நான் என் மதிக்கின்ற மதிப்புக்குரிய மாண்புமிகு திரு அண்ணாமலை அவர்களே மதிப்புக்குரிய எங்களது எங்களது தமிழகத்தினுடைய பொறுப்பாளர் அரவிந்த் மேனன்ஜி அவர்களே மாவட்ட தலைவர் சீனிவாசன் அவர்களே சாப்பிட்டு முடிச்சு வெத்தலை போடுற மாதிரி

அந்த பெண் என்னையும் சுட்டுக் கொள்ள சொல்லும் போது அவன் சொல்றான் தீவிரவாதி நீ உன்னுடைய மோடியிடம் போய் சொல்லு நீ மோடியிடம் போய் சொல்லு இவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான செயல் பயத்த நோய் எல்லா பெண்களும் நெத்தியில செந்தூரம் வைத்திருப்பார்கள் மோடி பன்னிரண்டு நாட்கள் விரதம் இருப்பது போல் விரந்து விரதம் இருப்பது போல் இருந்து தன்னுடைய நேசல் கவுன்சி கூட்டத்தை எல்லாம் கூட்டி எப்படி செய்ய வேண்டும் எப்படி ஆபரேஷன் பண்ண வேண்டும் அது ஆபரேஷன் எந்த ஒரு பெண்ணுக்கு நெத்தியில செந்தூரம் இல்லையோ அதே அளவு இரண்டு குரோசியா என்ற இரண்டு பெண்ணை அனுப்பி இரண்டு பெண்களையே அனுப்பி பாகிஸ்தானே பாகிஸ்தானை நடுங்க வைத்தவர் நமது பிரதமர் மோடி அவர்கள் சாதாரண விஷயமாக கார்கில் போரில வாலாட்டினான் பதிலடி கொடுத்தார்கள் ஆனால் மனிதாவை மாதத்தோடு இருந்ததனால் வாஜ்பாய் அவர்கள் பாதையோடு விட்டு வந்து விட்டார்கள் ஆனால் நம்முடைய நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த மட்டிலும் அன்புக்கு அன்பு ரத்தத்துக்கு இரத்தம் பழிக்கு பழி வாங்கியே தேர வேண்டும் என்பதற்காக நம்முடைய தேசத்தை இழந்து விட முடியுமா நம்முடைய முன்னோர்கள் கட்டிக்காத்த இந்த மண்ணை நாம் விட்டுவிட முடியுமா அதற்காகத்தான் பிரதமர் மோடி அவர்கள் நூறு கிலோமீட்டர் தாண்டிவே லாகூரிலையும் ராவல்பிண்டையிலையும் இந்த விமான தளத்தை எல்லாம் அடித்து நொறுக்கினார்கள் ஏற்பட்ட அனைவருக்கும் எனது நன்றியை கூறிக்கொண்டு கொண்டு இந்திய நாடு என் வீடு இந்திய என்பது என் பேரு ரகுபதி ராகவ ராஜா ராம் சங்கீத நாடு என் வீடு இந்திய என்பது என் பேரு ரகுபதி ராகவராஜாராம் சங்கீத பாபன சீதாராம் ஜெய்ஹிந்த் நன்றி வணக்கம் அது நிச்சயம் நமது ட்ரம்ப் இருந்தாலும் சரி எந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி இத்தனை ஆண்டு காலமாக ஊரெல்லாம் நாடெல்லாம் போய் எதற்காக போனார்னால் யாருக்கும் இது தெரியாது ஆனால் இன்றைக்கு தான் தெரிந்தது தீவிரவாதத்தையும் தீவிரவாதத்தை யாரெல்லாம் ஆதரிக்கின்றார்களோ அத்துணை பேரை அடித்து நொறுக்குவேன் என்பதற்காகத்தான் மோடி அவர்கள் நாடு நாடாக சென்றார்கள் தான் இன்றைக்கு நமது செந்தூர் ஆபரேஷன் யாரும் கூட ஒன்று சொல்ல முடியும் ஆனால் வர்த்தகம் பாதிக்கப்படுவேன் என்று சொன்னார்கள் சொன்னார்கள் நீரும் ரத்தமும் ஒன்றாக ஆக முடியாது வர்த்தகம் பாதிப்பது மட்டுமல்ல இனிமேல் இதுபோன்ற சம்பவம் நடந்தால் இனி பாகிஸ்தானே இருக்காது என்று சொல்லி அந்த அளவுக்கு இந்தியாவுடைய பெருமையை உலகெங்கும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கிறார்கள் பிரமாதமான முறையில் பிரமோசை தயாரித்து கொடுத்திருக்கிற அனைவருக்கும் காவல்துறை நண்பர்கள் பத்திரிகை ஊடக நண்பர்கள் சிறு வயதிலிருந்து இராணுவத்தினர் வரையிலும் இந்த ஊர்வலத்தில் திரளாக கலந்து கொண்டு திரளாக கலந்து கொண்டது மட்டுமல்ல வருகின்ற வகையில் நானும் திரு அண்ணாமலை அவர்கள் வருகின்ற பொழுது எல்லா பொதுமக்களும் தங்களுடைய கையிலே கொடியை வைத்திருந்தார் என்று சொன்னால் இந்த திருப்பூர் மண்ணுக்கு எவ்வளவு தேசிய உணர்வு இருக்கு என்பதை நான் இது ஒரு ஏன் இந்த மண்ணுக்கு இவ்வளவு வீரமும் இந்த விவேகமும் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தன்னுடைய உயிர் பெரிதா இந்த தேசத்துடைய கொடி பெரிதா என்று நினைக்கின்ற பொழுது என்னுடைய உயிர் இந்த கொடி பெரிது கொடிதான் காட்டிய திருப்பூர் குமரன் பிறந்த மண்ணல்லவா இந்த மண் இந்த இந்த மண் மண் சாதாரண மண்ணுக்கும் நான் தலை வணங்குகிறேன் இந்த மண்ணுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எதுக்கு எதுக்குறாங்க தெரியல ஆந்திராவில் காங்கிரஸ் முதலமைச்சர் முதன் முதல சொல்றார் பாகிஸ்தானை அழித்தே ஆக வேண்டும் சொல்றார் காங்கிரஸ் முதலமைச்சர் சொல்றார் நம்மளுடைய முதலமைச்சர் எந்த விதமான பதில் இல்லை எவ்வளவு வருத்தமான செயல் ஒரு நாள் ஊர்வலம் நடத்தி விட்டால் போதுமா ட்விட்டர்லயும் பேஸ்புக்லயும் போட்டுக்கிட்டே இருக்கிறான் பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆதரவா டிவியில தினமும் பேட்டி நடக்குது பாகிஸ்தானுக்கு அதன் ஆதரவாக அதுலயும் ஒரு நடுவர் அவர் பேர் என்ன நடுவர் என்ன என்ன சொல்றது நெறியாளர் அவர் கேட்பார் நீங்கள் பாகிஸ்தானை பத்தி என்ன நினைக்கிறீர்கள் இவங்க இங்கே இருந்துட்டு அங்க யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாது அப்ப இங்க உனக்கு பாதி வரலாமா ஏ ஓ வீடு நாசமா போகுதே நீ அடுத்த வீட்டை பத்தி கவலைப்பட்டு இருக்க நெறியாளர் கேட்கிறாங்க இந்த இதெல்லாம் ஒரு விவாதம் வைக்கலாமா இந்த மேடையில கொஞ்சமாவது உணர்வு வேண்டாமா ஓன் வீட்டுல ஒரு பெண் உன்னுடைய வீட்டுல ஒரு பெண் தாலி எடுத்தா நெத்தியில குங்குமம் இல்லாம இருந்தா உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் கொஞ்சம் கூட தேச உணர்வு வேண்டாமா சில பேர்கள் நமது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களோட ட்விட்டர்ல போடுறாங்க இது உளவுத்துறை சரியாக கண்காணிக்கவில்லை பாகிஸ்தானை அடித்து விட்டால் அங்கு உள்ள பொதுமக்கள் பாதிப்பார்களே பாகிஸ்தான் இருந்து இங்கே வர்றதுக்கு யாரும் தடை விதிக்கப்பட்டிருக்கு திடீர்னு யாராவது சிகிச்சைக்காக வந்தால் என்ன செய்வது என்ன பாருங்க ஆடு நனைஞ்சது என்று ஓனாய் அழுதும் கதையில் இவங்கெல்லாம் இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னா தமிழன் என்று சொல்வதற்கே வெட்கமாக இருக்கிறது அதிலும் சில தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய புதிய தலைவர் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ என்று பேசுகிறார் என்று சொல்லுகிறார் எனக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது உங்களை உங்களை யாரும் நான் பேச உணர்வோடு இருங்கள் இல்லை என்றால் எல்லோரும் பாகிஸ்தானுக்கு போய் விடுங்கள் அவ்வளவுதான் வேலை ஒண்ணு பாகிஸ்தான் போய் இருக்கலாம் பாகிஸ்தானை பத்தி தெரியுமா உங்களுக்கு இந்தியா நம்ம பாகிஸ்தான் இந்தியா புரியும் போது அங்குள்ளவர்கள் அந்த ஒப்பந்தப்படி அங்குள்ள இந்தியாவுக்கு வரலாம் அல்லது இங்க இருந்து போக வேண்டியதெல்லாம் அவங்க பாகிஸ்தானுக்கு போகலாம் அப்படின்னு ஒன்பத்தம் போடப்பட்டு எல்லாரும் ரயில் ஏறி போறாங்க இந்தியாவில இருந்து ஏறி போறவங்க எல்லாருமே இருந்து இந்தியாவுக்கு வரும்போது அந்த ட்ரெயின்ல நீங்க எல்லாம் தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும் பஸ் எடுத்து படிச்சுப்பா அந்த ட்ரெயின்ல பாத்தீங்கன்னா வந்த அத்தனை பேரையும் கை தனியா கால் தனியா துண்டு துண்டா தலை தனியா துண்டு துண்டா வெட்டி போட்டது தான் பாகிஸ்தான திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்